அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற பணம் வந்து அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த வார்த்தையை நம்ம வந்து வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்தவுடன் சொன்னோம் அப்படின்னா நமக்கு வந்து பணம் வந்து வரவு அதிகரிக்கும். எப்போதுமே நம்மக்கிட்ட பணம் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். ரொம்ப மேஜிக்கான வேர்ட்ஸ் தான் இந்த வேர்ட்ஸ். நல்ல பலன் கொடுக்கும். நம்ம அன்றாடமும் சொல்லலாம். வெள்ளிக்கிழமை காலை சுக்கிரஹோரை ஆறு டு ஏழு வரும் இல்லையா, அந்த நேரத்துல நம்ம சொல்லலாம். எழுந்த உடனே சொல்லலாம். இப்போ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்திருக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா எழுந்த உடனே சொல்லலாம். தூங்கி எழுந்த உடனே சொல்லலாம், ரொம்ப நல்லதான். நம்ம முகத்தை கழுவணும் குளிக்கணும் அப்படின்னா இல்லை, எழுந்த உடனே சொல்லிகிட்டே நம்ம எழுந்திருக்கணும். அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற பணம் அதிகரிப்பதற்காகவும் நம்மக்கிட்ட பணம் வந்து சேர்ந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை நம்ம சொல்ல வேண்டும். இந்த வார்த்தையை நீங்கள் ரொட்டேஷனாக சொல்லிகிட்டே இருங்க. காலை எழுந்த உடனே சொல்லுங்கள். உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இதை நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. மணியில் நல்ல ஒரு மேஜிக் நமக்கு தெரியும். நல்ல பண வரவை வந்து நம்ம உணர முடியும். என்ன வார்த்தை அப்படின்னா divine count, add count, act count. நீங்கள் வந்து இதை ரொட்டேஷன் அப்படி சொல்லிகிட்டே இருக்கணும். Divine count, add count, act count, divine count, add count, act count அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு பணம் சேர்ந்துட்டே தான் இருக்கும். நம்மக்கிட்ட பணம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதற்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு க்ரீன் கலர் பென்னு அல்லது பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற பென் கூட எடுத்துக்கலாம், லெட்டு கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உங்கள் கையில் வந்து ஃபைவ் டூ ஜீரோ ஐநூற்றி இருபது ஃபைவ் டூ ஜீரோ நீங்கள் எழுதிக்கோங்க. உங்களுக்கு பணம் வந்து நல்லா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் தினமும் எழுதலாம். இல்லை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமக்கு நல்ல வெல்த் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு இதை நிச்சயமாக நீங்கள் சொல்ல வேண்டுங்க. நீங்கள் இதுக்கு பூஜை எதுவுமே செய்ய தேவையில்லை. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய மனசு பாசிட்டிவாக ஆகும். உங்ககிட்ட இருக்கிற வெல்த் வந்து அதிகமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். நான் ரெகுலராக இதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன், நல்லா இருக்கும். இந்த வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக சொல்ல சொல்ல உங்ககிட்ட வந்து பணம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். தினமும் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு வந்து இந்த ஆட் கவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வார்த்தையாவது நீங்கள் அடிக்கடி சொல்லிகிட்டே இருங்க. ஆட் கவுண்ட் அப்படிங்கிறது நம்ம பணம் வந்து இன்னமும் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்கின்ற வார்த்தை தான் இந்த வார்த்தைகள்லாம். அதனால் நம்ம வந்து எப்போதுமே சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்கமே, உங்களுக்கே பார்த்தீங்கன்னா மணி நல்லா அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்கள் கையில் பணம் இருக்க ஆரம்பிக்கும். அப்புறம் நீங்களே விட மாட்டீங்க, சொல்லிக்கிட்டே தான் இருப்பீங்க. சுவிட்ச் வேர்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மேஜிக் வேர்ட்ஸ் மாதிரி. நமக்கு வந்து அந்த பிரபஞ்சம் வந்து நம்ம என்ன கேட்டாலும் அது கொடுக்கும். அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்வதான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். சீக்கிரம் எழுந்திருப்பவங்களாம் சீக்கிரம் ஒரு அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு எழுந்த உடனே சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் எப்போ எழுந்திருக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் சொல்லிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.